ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். விரஜயுவதிகிரைவம் பிராப்தியலாபாத் முனீந்திரே விலபதி கதமேவம் கித்யதே தேகபாதே பவதி தவ யதிஷ்டம் கிருஷ்ணபுரியாம் ஸ்திதம் மாம் பஜ சுகமிதி வாச்சா சாந்திமான் சாஸ்தினஸ்தது. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமான திருவாய்மொழியின் ஒன்பதாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் விஷயமாக நம்மாழ்வார் பாடிய மாலை நன்னின்னு தொடங்கும் பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் மூன்றாவது பாசுரத்தை காண உள்ளோம். இந்த பத்து பாட்டிலுமே நம்மாழ்வார் அடியார்கள் எப்போ தன்னை வந்து அடையப் போகிறார்கள், எப்போ முக்தி அளிக்கப் போகிறோம் என்று திருக்கண்ணபுரத்தில் நமக்காக பகவான் காத்திருக்கிறான் என்பதை ஆழ்வார் இந்த பத்து பாசுரங்களில் தெரிவிக்கிறார். ஒவ்வொரு பாட்டுல அதுக்கு ஒரு ஒரு காரணமும் நமக்கு உணர்த்துகிறார். இப்ப மூணாம் பாசுரத்துல அந்த பெருமாள் நித்திய சூரிகளுக்கெல்லாம் தலைவர் என்று குறிப்பிடுகிறார். வைகுண்டத்துல எப்போதும் பிறவி பிணிக்கே வராத கருடன், ஆதிசேஷன், விஸ்வக்சேனர் இது போன்றவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, இவர்களுக்கெல்லாம் தலைவர் பெருமாள்னு இந்த பாட்டுல குறிப்பிடுறார். அதை எதுக்குப்பா சொல்லணும்னா, ஆமா இவருக்கு கருடன், ஆதிசேஷன், விஸ்வக்சேனர் போல தொண்டர்கள் இருந்தாலும் அவளை விட்டுட்டு பூமியில திருக்கண்ணபுரத்துல வந்து எழுந்தருளி இருக்காருன்னா என்ன அர்த்தம்? அவர்களை விட நம்மைத்தான் பகவானுக்கு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். நம் வருகைக்காக பகவான் காத்திருக்கிறான்னு அர்த்தம். அப்போ அவர் நித்தியசூரிகளின் தலைவராக இருந்த போதும் திருக்கண்ணபுரத்துல எழுந்தருளி இருக்கார்னா நம் வருகைக்காக காத்திருக்கிறார், நமக்கு முக்தி அளிப்பதற்காக காத்திருக்கிறார் என்பதை உணர்த்தும் பாசுரம் மூணாவது பாசுரம். உங்கள் மனத்திரையிலே காட்சி. நம்மாழ்வார் திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி தாமிரபரணி நதிக்கரை திருப்புளியாழ்வார் புளிய மரத்தடியிலிருந்து மானசீகமாக புறப்பட்டார். திருக்கண்ணபுரம் திவ்ய தேசத்தை வந்து அடைகிறார். நம் எல்லோரையும் அழைக்கிறார், பெருமாளை வந்து வழிபடுங்கள், திருக்கண்ணபுரம் சௌரிராஜனை வழிபடுங்கள்னார். முதல் பாட்டுல நீங்க அத்தனை பேரும் வரலான்ட்டார். ரெண்டாம் பாட்டுல புஷ்பத்தோடு வாருங்கள்னார். இப்ப மூணாம் பாட்டுல நாம கேட்டோம், சரி என்ன வேண்டுவது பெருமாள்கிட்ட? அவர்கிட்ட போய் நாம வழிபாடு செய்கிறோம், பெருமாளும் கேட்க போறார், உனக்கு என்னப்பா வரம் வேணும்னு கேட்க போறார். என்ன கேட்கணும்னு கேட்டோம். அதுக்கு நம்மாழ்வார் பதில் சொல்றார், நீங்க ஒண்ணுமே கேட்க வேண்டாம், பயன் கருதாது வழிபடுங்கள், எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம. அப்ப எங்களுக்கு என்ன நன்மைன்னா, எது நன்மையோ அதை அவனே கொடுத்துட்டு போயிடுவான். அதனால நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பிரதிபலன் என்று பகவானிடம் கேட்காதீர்கள், நேராக வழிபடுங்கள், எந்த நன்மை கொடுக்கணுமோ அதை பகவானே கொடுத்து விடுவான் என்பதை நம்மாழ்வார் தெரிவிக்கிறார். மூணாவது பாசுரம், பாசுரத்தை அனுபவிப்போமா? தொண்டர் நுந்தம் துயர் போக நீர் ஏகமாய் விண்டு வாடா மலர் இட்டு நீர் இறைஞ்சுமின் வண்டு பாடும் பொழில் சூழ் திருக்கண்ணபுரத்து அண்டவாணன் அமரர் பெருமானையே. தொண்டர் நுந்தம் துயர் போக நீர் ஏகமாய் விண்டு வாடா மலரிட்டு நீர் இறைஞ்சுமின் வண்டு பாடும் பொழில் சூழ் திருக்கண்ணபுரத்து அண்டவாணன் அமரர் பெருமானையே. தொண்டர் தொண்டர்களே என்று நம்மை அழைக்கிறார் நம்மாழ்வார். வாருங்கள் வாருங்கள், பெருமாளை வழிபடணும்னு இவ்வளவு தூரம் வந்துட்டேள், என்ன பிரார்த்திக்கணும் என்றுதானே கேட்கிறீர்கள், சொல்கிறேன் கேட்டுக்கொள்ளுங்கள். தொண்டர் தொண்டர்களேன்னார். இந்த தொண்டர் என்றால் யாருன்னா நம்பிள்ளை ரெண்டு விளக்கம் கொடுக்கிறார். ஆசை உடையோருக்கும் தொண்டர்னு பேரு, அடிமை செய்ய விரும்புவோருக்கும் தொண்டர்னு பேராம். பெருமாள் மீது ஆசை பக்தி யாருக்கு இருக்கோ, பகவானுடைய குணங்களை அனுபவிக்கணும், அதுல மூழ்கணும்னு நினைக்கிறவாளும் தொண்டர்கள் தான். அடிமை செய்ய விரும்புவோர், பெருமாளுக்கு ஒரு தொண்டனாக இருந்து எல்லாவித அடிமை கைங்கரியம் பண்ணணும்னு ஆசைப்படுறானே அவர்களும் தொண்டர்கள் தான். அப்போ குணானுபவத்தை விரும்பினாலும் சரி, கைங்கரியத்தை விரும்பினாலும் சரி, நீங்க அத்தனை பேரும் தொண்டர்கள். தொண்டர்களே, நுந்தம், நுந்தம்னா உங்களுடைய அர்த்தம், உங்களுடைய துயர் போக, துயர்கள் எல்லாம் நீங்க வேண்டும் என்றால் பெருமாள்கிட்ட வாங்கோன்னார். என்ன துயர்னா சாமானிய துயர் மட்டும் இல்ல, ஒரு பக்கம் சிற்றின்பங்கள்ல ஆசை, மனசு பார்த்தா அல்பமான விஷயங்களை நோக்கி போறதா, அது ஒரு விதமான கஷ்டம். இன்னொரு கஷ்டம் என்னன்னா பகவானை பிரிந்து வாடிக்கொண்டிருக்கிறோம், அது ஒரு பெரிய துயர். அப்ப சின்ன துயர் என்னன்னா மனசு சிற்றின்பங்களை நாடி போவது சிறிய துயர். மனசுல இன்னும் பகவானிடத்துல பக்தி வரல, அவனை பிரிஞ்சிருக்கோம், அது பெரிய துயர். துயர் போக இந்த ரெண்டு விதமான துயரங்களும் நீங்க வேண்டும் என்றால் மற்ற உலகியல் விஷயங்கள்ல உள்ள ஆசையும் போகணும், பகவானிடத்துல ஆசை பெருகணும், பகவானை அனுபவிக்கும் பாக்கியம் கிட்டணும். இப்படி துயர் நீங்கிய நிலை, துயர் போகும் நிலை உங்களுக்கு வர வேண்டும் என்றால் நீர் நீங்க அத்தனை பேரும் என்ன பண்ணணும்னா பெருமாளிடம் வாருங்கள். எப்படின்னா ஏகமாயினர். ஏகம் அப்படின்னா இந்த இடத்துல என்ன அர்த்தம்னா ஒரே பயனோடு. என்ன ஒரே பயன்? ஏக்கம்னா ஒண்ணுன்னு அர்த்தம், ஏக்கமாயினா ஒரே பயன். என்னன்னா பெருமாளை வந்து வழிபடுகிறோமே, தொண்டு செய்கிறோமே, அந்த வழிபடுவது தொண்டு செய்வது அதுவே பிரயோஜனம் என்று ஒரே பயனோடு வழிபடுங்கள்னு அர்த்தம். இதத்தான் ஏகாந்தமான பக்தி என்று சொல்வார்கள், பரமைகாந்திகள் என்று கூட சொல்வார்கள். அதுதான் ஏகமாய், பகவானை மட்டுமே விரும்புவது, அவன் ஒருத்தன்தான் வேணும், அந்த ஒருவனாகிய பகவானை தவிர வேறு எதுவுமே வேண்டாம்னு நினைக்கிறோம் இல்லையா, அதுதான் பயன் கருதாது வழிபடுங்கள்னு இந்த பாட்டுல சொல்றார். அப்போ பயன் கருதாது வழிபட்டா என்ன நன்மை கிடைக்கும்னா அதுதான் பெருமாளே எல்லாருக்கும் கொடுத்துன்னு தானே இருக்கார், எது நன்மையோ அதை அவர் கொடுத்துட்டு போயிடுவார். அப்போ நீர் நீங்க வழிபடும் போது ஏக்கமாய் ஒரே விதமான பக்தி, அந்த பக்தி ஒன்றே பயன், பகவானை மட்டுமே விரும்பி அந்த ஒருவனை தவிர வேறு எதுவுமே வேண்டாம், அந்த எண்ணத்தில் ஏகமாய் ஒரே பக்தியோடு ஏகாந்தமான பக்தியோடு வாருங்கள். அல்லது ஏக்கமாய்ங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தமும் காட்டுறார் நம்பிள்ளை. ஏக்கமாய் அதாவது நீர் பல பேர் வந்தாலும் ஏகமாய் வழிபடும் போது ஒரே குரல்ல வழிபடணுமா. என்னைக்குமே கூட்டமா பெருமாளை சேவிக்க போனோம்னு வச்சுக்கோங்க, அந்த கூட்டத்துக்குள் நாமும் கரைஞ்சுடணுமே ஒழிய ஏகமாய் ஒரே குரல்ல அந்த கூட்டம் ஒழிக்கணுமே ஒழிய, கூட்டத்துக்குள்ள போனாலும் நான் யார் தெரியுமா, நான் தனித்தன்மை கொண்டவன் தெரியுமா, நான் எப்போதுமே தலைவன் தெரியுமா, நான் தனியானவன், இந்த பேச்சே கிடையாது. நீர் ஏகமாய் போகும்போது நீர்னு பல பேர் போகணும், ஆனா வழிபடும் போது ஏகமாயின்னு ஒன்று சேர்ந்து ஒரு நீராக வழிபட வேண்டும். அப்போ தொண்டர், பகவான் மீது ஆசை கொண்டவர்களே, தொண்டு செய்வதிலே விருப்பம் கொண்டவர்களே, நுந்தம் துயர் போக, உங்களுக்கு உலகியல் விஷயத்திலே பற்றுன்னு ஒரு துயரா இருந்தாலும் சரி, அல்லது பகவானை பிரிந்திருத்தல்ங்கிற பெரிய துயரம் வந்தாலும் சரி, இதெல்லாம் போக வேண்டும் என்றால் நீங்கள் அத்தனை பேரும் ஏகமாய் பலன் கருதாது பகவானிடம் வாருங்கள், ஒரே குரலில் பகவானிடம் வாருங்கள், வந்து அவனுக்கு புஷ்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும். எப்படிப்பட்ட பூக்கள்னா, விண்டு வாடா மலரிட்டு நீர் இறைஞ்சுமின். விண்டுனா மலர்ந்துன்னு அர்த்தம், வாடா அப்படின்னா வாடாதன்னு அர்த்தம். அப்ப பூ எப்படி இருக்கணும்னா மலராத மொட்டாவும் இருந்துடக்கூடாது, விண்டு மலர்ந்து இருக்கணும். அதே சமயம் மலர்ந்து வாடியும் போயிருக்க கூடாது, வாடா வாடாமலும் இருக்கணும். அப்போ மொட்டுங்கிற நிலையை கடந்திருக்கணும், வாடிய நிலைக்கு முந்திய நிலையில இருக்கணும். அதுதான் விண்டு வாடா மலர். அப்போ விண்டும் இருக்க வேண்டும், வாடாமலும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மலரிட்டு அப்படிப்பட்ட பூக்களை தேர்ந்தெடுத்து நீர் நீங்கள் அத்தனை பேரும் இறைஞ்சு மின் பகவானை வழிபடுங்கள். அவன் திருவடிகளிலே சேர்த்து இறைஞ்சுதல்னா வழிபடுதல், வந்து திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாளை வழிபடுங்கள். அந்த திருக்கண்ணபுரம்ங்கிறது எப்படி இருக்குன்னா, வண்டு பாடும் பொழில் சூழ் திருக்கண்ணபுரத்து வண்டு வண்டுகள் எல்லாம் பாடும் ரீங்காரம் செய்யக்கூடிய பொழில் சோலைகள், சூழ்னா சூழ்ந்தன்னு அர்த்தம். வண்டுகள் எல்லாம் ரீங்காரம் பாடக்கூடிய பொழில் சோலைகள் சூழ்ந்த திருக்கண்ணபுரம். ஏன்னா அந்த சோலைகள்ல நிறைய மலர்கள் மலர்ந்திருக்கான், அந்த மலர்கள்ல நிறைய தேன் பெருகி வரதான். அந்த தேனை குடிச்ச வண்டுகளுக்கெல்லாம் மயக்கம் ஏற்பட்டு அதெல்லாம் இனிமையான பாட்டு பாடி ரீங்காரம் பண்றதாம். இதெல்லாம் எதுக்குப்பா இங்க சொல்லணும்னா, பெருமாள் வைகுண்டத்துல தானே எழுந்தருளி இருந்தார், அங்கிருந்து தான் திருக்கண்ணபுரத்துக்கு இறங்கி வரார். வைகுண்டத்துல நித்தியசூரிகள்லாம் பெருமாளுடைய அழகுங்கிற தேனை பருகி ஹாவு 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 என்று சாமகானம் அவ பாடுவாளாம். நித்தியசூரிகள் பெருமாளுடைய அழகில் மயங்கி பாடக்கூடிய அந்த சாமகானத்தை விட திருக்கண்ணபுரத்துல வண்டுகள் தேனை பருகி பாடக்கூடிய ரீங்கார கானம் இருக்கு பாருங்க, அது பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி வைகுண்டத்தை விட்டுட்டு இங்க எழுந்தருளி இருக்கார். வண்டு பாடும் பொழில் சூழ் திருக்கண்ணபுரத்து. அப்படி என்னப்பா வண்டு அவ்வளவு இனிமையா பாடிடுமான்னா, வைகுண்டத்துல உள்ள நித்தியசூரிகள் தான் திருக்கண்ணபுரத்துல கைங்கரியம் பண்ண வண்டுகளா வந்திருக்கா. அவ பெருமாளுடைய திருவடிகள் என்ற தாமரையில் இருந்து அவன் அனுகிரகம்ங்கிற தேனாகிய அதை பருகி இருக்கிறார்கள். அப்பாவா பாடக்கூடிய கானம் ரீங்காரம் இனிமையா தானே இருக்கும். வண்டு பாடும் பொழில் சூழ் திருக்கண்ணபுரத்து.
அப்படி தேனை பருகி இனிமையாக வண்டுகள் கானம் பண்ணக்கூடிய, ரீங்காரம் பண்ணக்கூடிய சோலைகள் சூழ்ந்த திருக்கண்ணபுரத்துல எழுந்தருளி இருக்காரே, அந்த பெருமாள் யாருன்னா அண்டவாணன். வாணன்னா தலைவன், அண்டவாணன்னா இந்த மொத்த பிரம்மாண்டத்துக்கும் தலைவன். நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த ஈரேழு பதினான்கு உலகங்கள் எல்லாம் சொல்றோம் இல்லையா, இந்த லீலா விபூதின்னு சொல்லக்கூடிய மெட்டீரியல் யூனிவர்ஸ், உலகியல் பிரபஞ்சம், அந்த அண்டமாகிய பிரபஞ்சத்துக்கு வாணன் அவன் தான் தலைவனா இருக்கான். இந்த உலகத்துக்கு மட்டும் இல்ல, அமரர் பெருமானையே. இங்கே அமரர்கள் என்றால் வைகுண்டத்தில் உள்ள நித்தியசூரிகள். பெருமான்னாலும் தலைவன், அமரர் பெருமான்னா நித்தியசூரிகளுக்கும் தலைவன், வைகுண்டத்தில் உள்ளோருக்கும் தலைவன். அப்ப அண்டவாணன்னு சொன்னா மெட்டீரியல் யூனிவர்ஸ் லீலா விபூதிக்கு தலைவன் அர்த்தம். அமரர் பெருமான்னு சொல்லிட்டா ஸ்பிரிச்சுவல் யூனிவர்ஸான வைகுண்டத்துக்கும் தலைவன் அர்த்தம். அப்ப இந்த உலகத்துக்கும் அவர்தான் தலைவர், அவ்வுலகத்துக்கும் அவர்தான் தலைவர். நித்திய விபூதி, லீலா விபூதி, உபய விபூதி நாதனாக பகவான் விளங்குகிறான். அவர்தான் திருக்கண்ணபுரத்துல சௌரிராஜ பெருமாள், அவரை வந்து வழிபடுங்கள்னார். ஆனா இந்த பாட்டுல ஒரு விஷயம் புரியல. அண்டவாணன் இந்த உலகத்துக்கெல்லாம் தலைவர் திருக்கண்ணபுரம் சௌரிராஜன்னா புரியுறது. அமரர் பெருமான் வைகுண்டத்துல உள்ள நித்தியசூரிகளுக்கும் சௌரிராஜ பெருமாள் தான் தலைவர்னா அது புரியலையே. ஏன்னா அவளுக்கு தான் வைகுண்டநாதன் ஒரு பெருமாள் இருக்கார். அவர்கள் எதுக்கு திருக்கோவில்ல விக்கிரக வடிவில் உள்ள சௌரிராஜ பெருமாளை நித்தியசூரிகள் வந்து வழிபட வேண்டுமா என்ற கேள்வி வந்தது. இதற்கு சுவாமி ஆள வந்தார், ராமானுஜருடைய பரமாச்சாரியரான ஆள வந்தார், சுவைபட ஒரு அர்த்தம் காட்டினாராம். சௌரிராஜ பெருமாள் அர்ச்சாவதாரம், அர்ச்சாவதாரம்னா கோவில்ல திருமேனியோடு இருக்கும் பெருமாள், இவரை நித்தியசூரிகளின் தலைவர்னு சொல்லலாமா? அவர்கள் இவரை வந்து சேவிக்க போறாளா? அதுக்கு சில பேர் ஒரு ஸ்லோகம் வேற சொல்லி ஆள வந்தார்ட்ட கேட்டாலும் என்னன்னா, சர்வத்திர சமச்சித்தானாம் ஹிருதயேஷ்வேவ யோகினாம் அக்னௌ திஷ்டதி விப்ராணாம் பிரதிமாசு அப்பிரபுத்தானாம்னு ஒரு ஸ்லோகம் சொல்லப்பட்டுள்ளது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, சர்வத்திர சமச்சித்தானாம், பெரிய ஞானம் வந்தவர்களுக்கெல்லாம் பகவான் எல்லா இடங்களிலும் தெரிவான், அவ எல்லா இடத்துலையும் பகவானையே காண்பார்கள் ஞானிகள். ஹிருதயேஷுவேவ யோகினாம், யோகிகள் யோகத்தில் தியானத்தில் ஈடுபடுவோர்க்கு இதயத்திலேயே பகவான் தெரிவான். அக்னௌ திஷ்டதி விப்ராணாம், வேதம் படிச்சு அக்னிஹோத்திரம் பண்ணக்கூடிய வேதியர்கள் அவர்களுக்கு அக்னியில பெருமாள் தெரிவார். ஆனா பிரதிமாசு அப்பிரபுத்தானாம், ஆனா அறிவே இல்லாதவர்கள் நம் போன்ற சாமானியர்கள் பாமரர்கள் அவளுக்கு தான் விக்கிரகத்துல பெருமாள் தெரிவார். நாமெல்லாம் எங்க பெருமாளை சேவிக்கிறோம்? கோவிலுக்கு போறோம், திருமேனி வடிவில பெருமாள் தெரியறார். ஆனா இது புராண ஸ்லோகம் என்ன சொல்லிடுத்து, ஞானிகளுக்கெல்லாம் எல்லா இடத்துலயும் பெருமாள் தெரிவார், யோகிகளுக்கெல்லாம் அவ இதயத்திலேயே பெருமாள் தெரிவார், வேதியர்களுக்கு அக்னியிலேயே பெருமாள் தெரிவார், முட்டாள்களுக்கு விக்கிரகத்துல தெரிவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? விக்கிரகத்துல பெருமாளை வழிபடுறவாள்லாம் முட்டாள்னு தானே அர்த்தமாகும். அப்படித்தானே இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம். ஆனா ஆள வந்தார் இதுக்கு சிறப்பான அர்த்தம் காட்டினாராம். நம்பிள்ள ஈட்டுல விளக்குறார். என்னன்னா ஆள வந்தார் சாதிச்ச அர்த்தம் அதை அப்படி புரிஞ்சுக்க கூடாதுப்பா. ஒரு இடத்துல நீர் மேட்டிலே பாயும் என்றால் பள்ளத்தே பாயாதோன்னாராம்.
என்னப்பா மழை பெஞ்சுதான்னு கேட்டான். ஆஹ் நன்னா பெஞ்சுது. எந்த இடம் வரைக்கும்பா மூழ்கி இருக்குன்னு கேட்டா, அதுவா மலையே மூழ்கிடுத்துன்னானா. மலையே மூழ்கி விட்டதென்றால் கீழே இருக்கக்கூடிய பள்ளம் மூழ்கிடுத்துன்னு தனியா சொல்லணுமா? அப்போ மலையே மூழ்கிடுத்துன்னா பள்ளமும் சேர்ந்து மூழ்கிடுத்துன்னு தானே அர்த்தம். அது போல விக்கிரகத்துல பெருமாள் இருக்காருங்கிறது முட்டாளுக்கு கூட புரியும் என்றால் அறிவாளிக்கு புரியாதுன்னு அர்த்தம். அப்ப இந்த ஸ்லோகத்தை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஆளவந்தார் காட்டின அர்த்தம். அப்படி இன்னொரு உதாரணம் சொல்லிடுறேன் நல்லா புரியறதுக்காக. ஒரு ஸ்கூல்ல போர்டு வச்சிருந்தாலும் நாங்க ஃபெயிலார பையனை கூட நூறு மார்க் வாங்க வைப்போம்னு. ஃபெயிலார பையனை கூட நூறு மார்க் வாங்க வைப்போம்னா அப்ப தொண்ணூறு மார்க் வாங்குற பையனை வாங்க வைக்க மாட்டான்னு அர்த்தம். அப்படி இல்ல, ஃபெயிலார பையனை கூட நூறு மார்க் வாங்க வைப்போம்னா தொண்ணூறு மார்க் வாங்குறவனை இன்னும் எளிமையாகவே நூறு மார்க் வாங்க வைப்போம் தானே அர்த்தம். அது போல இப்போ பெருமாள் எல்லா இடத்துலயும் இருக்கார். ஆனா அது யாருக்கு தெரியும்னா ஞானிகளுக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவாளுக்கு தெரியாது. பெருமாள் இதயத்திலேயே இருக்கார், அது யாருக்கு தெரியும்னா யோகிக்கு மட்டும்தான் தெரியும். பெருமாள் நெருப்புல இருக்கார், ஆனா அது யாருக்கு தெரியும்னா வேதியருக்கு தான் தெரியும். ஆனா அர்ச்சாவதாரத்துல பெருமாள் இருக்கார் பாருங்க, அது ஞானியா இருந்தாலும் சரி, யோகியா இருந்தாலும் சரி, வேதியரா இருந்தாலும் சரி, பாமரனா இருந்தாலும் சரி, முட்டாளுக்கே புரியும்னா அறிவாளிக்கு புரியாதுன்னு அர்த்தம். ஒரு பாட்டை கொடுத்து சார் இது முட்டாளுக்கு கூட புரியும் பாடல் சார் அப்படின்னா உடனே அந்த பாட்டு புரிஞ்சவா எல்லாரும் முட்டாள்னு அர்த்தம். முட்டாளுக்கு கூட புரியும்னா அறிவாளியிலேருந்து முட்டாள் வரைக்கும் எல்லாருக்கும் புரியும்னு அர்த்தம். அது போலத்தான் அர்ச்சாவதாரம் விக்கிரக வடிவில் உள்ள பெருமாள் முட்டாளுக்கு கூட எழுந்தருளி இருக்கார்னா அந்த பெருமாள் தான் எளிமை மிக்கவர். முட்டாள்லேருந்து ஆரம்பிச்சு ஞானி வரை, பண்டிதன் முதல் பாமரன் வரை எல்லோருக்குமாக இறைவன் எழுந்தருளி இருக்கும் நிலை அர்ச்சாவதாரம்னு அர்ச்சாவதாரத்தின் பெருமையை சொல்ல வந்தது இந்த ஸ்லோகம். அப்ப எல்லா இடத்துலயும் இருக்காருன்னு ஞானிக்கு மட்டும் தெரியலாம், இதயத்தில் இருப்பது யோகிக்கு மட்டும் தெரியலாம், அக்னியில் இருப்பது அந்தணருக்கு மட்டும் தெரியலாம். ஆனா விக்கிரகத்தில் இருப்பதுதான் அத்தனை பேருக்கும் தெரியும். அதுதான் சிறப்பு. அப்ப நித்தியசூரிகள் பாக்குறா, இந்த வைகுண்டநாதனை நாம தான் அனுபவிக்க முடியும், பெருமையோடு இருக்கார். ஆனா திருக்கண்ணபுரம் சௌரிராஜனைத்தான் எல்லோரும் அனுபவிக்கிறா, எளிமை அங்கத்தான் இருக்கு. அப்ப எதுக்கு பெருமை ஜாஸ்தி அர்ச்சாவதாரத்துக்கு? அதனாலதான் அவர்களும் இறங்கி வந்து இங்க சேவிக்கிறா. அப்போ அண்டவாணன்னு இவ்வுலகத்தோருக்கு தலைவனானதை பார்த்து அமரர்களாகிய நித்தியசூரிகள் வந்து சேவிப்பதாலே அண்டவாணன் அமரர் பெருமானையே என்று நம்பிள்ளை ஈட்டிலே விளக்கி காட்டியிருக்கிறார். அதனால இப்படி உபய விபூதி நாதனாக அந்த பகவான் இருக்கான். உங்களோட கஷ்டமெல்லாம் தீரணும்னா புஷ்பமிட்டு நீங்கள் ஒரே பயன், அவனை வழிபடுவதே பயன், பகவானையே விரும்பி அவனை வழிபடுங்கள் என்பதுதான் பாட்டின் சாரம். தொண்டர் நுந்தம் துயர்போக நீர் ஏகமாய் விண்டுவாடா மலரிட்டு நீர் இறைஞ்சுமின் வண்டுபாடும் பொழில் சூழ் திருக்கண்ணபுரத்து அண்டவாணன் அமரர் பெருமானையே. தொண்டர்களே, உங்களுடைய எல்லா துயரங்களும் நீங்க வேண்டும் என்றால் எந்த பயனும் கருதாது பகவானை மட்டுமே விரும்பி மலர்ந்த அதே சமயம் வாடாது இருக்கக்கூடிய மலர்களை சமர்ப்பித்து நீங்கள் திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாளை வழிபடுங்கள். அங்கே சோலைகளில் வண்டுகளெல்லாம் ரீங்காரம் செய்கின்றன. அந்த எம்பெருமான் இவ்வுலகத்துக்கும் தலைவனாக இருக்கிறார், அவ்வுலகம் வைகுண்டத்தில் உள்ள நித்திய சூரிகளுக்கும் தலைவனாக விளங்குகிறார்ங்கிறது பாட்டின் கருத்து. இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம்.
பக்தியா யுஷ்மத் துரிதகதயே யூயமைக்கியம் பிரபன்னாக புல்லாம்லான பிரசவகரமப்யர்ச்ய யூயம் ஸ்ரயத்வம் காயத் பிருங்கோ பவனவிருத்திமத் கிருஷ்ணபுரியாப்தவாசம் பிரம்மாண்டானாம் அதிபதிமமும் நித்யசூரீசி தாரம். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். O servants, to get rid of your miseries, you join together and worship the Lord with blossomed flowers which are not withered. The Lord of the worlds and the Lord of the eternal souls dwells in Thirukkannapuram where bees hum in the gardens என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம், நாலாவது பாசுரம், பெருமாளுடைய அடுத்த குணத்தை நம்மாழ்வார் பாடப்போகிறார். அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
தொண்டர் நுந்தம் துயர் போக நீரேகமாய் விண்டு வாடா மலரிட்டு நீரிரையேஞ்சுவில் தொண்டர் நுந்தம் துயர் போக நீரேகமாய் விண்டு வாடா மலரிட்டு நீரிரையேஞ்சுமில் வண்டு பாடும் பொழில் சூழ் திருக்கண்ணபுரத்து அண்டவானர் அமரர் பெருமானையே.